அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புரட்டாசி சனிக்கிழமை பார்த்திங்கன்னா அப்பா வீட்டு குலதெய்வம் கோவிலுக்கு போயிருந்தேன். எப்போவுமே கல்யாணம் ஆனதுலேருந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு வருஷம் புரட்டாசி, அதாவது வந்து கடைசி கிழமை ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு நாள், அதுவும் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா மூணாவது வாரம், அதாவது புரட்டாசி மூணாம் கிழமைன்னு சொல்லுவாங்க இல்லையா, மூணாவது வாரம் சனிக்கிழமை போய் சாமி கும்பிட்டு பிறந்த வீட்டு பொண்ணாக நான் ஒரு அமௌண்ட் ஒன்று அங்கே நன்கொடையாக கொடுத்துட்டு வர்றது எப்போவுமே வருஷ வருஷம் வழக்கம். அதே போல் குழந்தைகளுக்கு அன்றைக்கி ஸ்கூல் காலேஜ் ஏதாவதெல்லாம் லீவ் இருந்து அவங்க எல்லாருமா இருந்தால் ஃபேமிலி மொத்தம் நாலு பேருமா போய் சாமி கும்பிட்டு வருவோம். அது வந்து மேக்ஸிமம் அவங்களுக்கு அது மாதிரி லீவ் அமையலை இல்லை வர முடியாத சுச்சுவேஷன்னா நானும் இவர் மட்டும் போய் திருப்திகரமாக சாமி கும்பிட்டு வருவோம். எனக்கு தெரிய பார்த்திங்கன்னா இந்த கோவில் நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது இன்னும் சின்ன கோவிலாகவும் இதாகவும் இருந்தது. இப்போ எனக்கு தெரிய நான் ஒரு ரெண்டு மூணு கும்பாபிஷேகம் பார்த்துருக்கேன் கோவிலோட இது, ரொம்ப சின்ன வயசில் ஒன்று. அப்புறம் கொஞ்சம் விவரம் தெரியும் போது அடுத்தது வந்து நாங்கள் நல்லா பெருசாகி கல்யாணம் ஆகி என் குழந்தைகள்லாம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் நடந்தது. பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மனசுக்கு திருப்தி. திருப்திக்கு பெரிய பெரிய காரணம் என்னென்னா, நம்ம வந்து முழு மனசோட போய் கடவுள் முன்னாடி நின்று ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் நிறைவேறுது அப்படிங்கிறது நம்ம வந்து ஏதோ ஒரு பொருள், ஏதாவது ஒரு பொருளாவோ இல்லை ஒரு இதாவோ வந்து நம்ம சாமிக்கு செலுத்தணும்னு நினச்சி போயிருப்போம். அதை வந்து சாமி நம்ம முன்னாடியே நம்ம கண்ணு முன்னாடி ஏற்றுக்கிறதுங்கிறது நம்மளுக்கு அவ்வளோ பெரிய மன நிறைவை கொடுக்கும். அது மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த தடவை போகும்போது சாமிக்கு வந்து ஆராதனை, தீபாராதனை காட்டுற மாதிரி ஒரு தட்டம் வாங்கிட்டு போயிருந்தோம். எனக்கு வந்து அந்த அவ்வளோ கூட்டத்தில் நம்ம கொடுத்தா அதை எங்காவது வச்சுருவாங்களோ, எப்படி நம்ம பார்க்க முடியாதே அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருந்தது. எங்கள் வீட்டில் அவர் சொல்லிட்டாரு, நீ முதல்ல சாமியை கும்பிடு, கும்பிட்டு நம்ம பொறுமையாக அப்புறம் வந்து வந்து இந்த ஆராதனை தட்டை நம்ம திருப்திகரமாக கும்பிட்டு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னார். சரின்னு அதே மாதிரி பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம். அதுவும் சாமி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமான தள்ளு, அதாவது முன்னாடி பின்னாடி சைடில் இந்த தள்ளில் தான் என்னாச்சுன்னா எனக்கு பேக் பெயினே வந்துருச்சு. அதாவது அப்போ தெரியல, அப்போ வந்து நார்மலாக தான் இருந்தது. நம்மளும் வந்து சாமியை பார்க்கணுமே, இவ்வளோ இதாக வந்திருக்கோம், நம்ம நல்லபடியாக பார்த்து கும்பிடணுமேங்கிற அந்த இதில் அந்த கூட்டத்தையோ அந்த தள்ளுமுள்ளையோ பெருசாகவே எடுத்துக்காமல் நம்மளும் நின்று கும்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவில்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கலாங்கும் போது தான் பயங்கரமான பேக் பெயினுங்க. அப்போ தான் புரிஞ்சுது எதனால் எதனாலனே குழம்பிகிட்டு இருந்தேன். கடைசியில் பார்க்கும்போது அந்த தள்ளு முள்ளில் தான் ஏதோ வந்து எனக்கு பேக் பெயின் வந்திருக்குது. அதாவது இடுப்பு பிடிச்சிருக்குதா இல்லை ஏதாவது மசில்ஸ் பெயினா என்னங்கிறது தெரியல. பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த நம்ம வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லாமல் நம்ம நின்னது தான் வந்து இந்த தொந்தரவு பண்ணியிருக்குது. இதைத்தான் நான் ஷார்ட்ஸில் விலாகில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பேக் பெயின் பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு போயிருந்த அந்த ஆராதனை தட்டை நான் போய் இவர்கிட்ட, இந்த முன்னாடி உட்காந்துருக்காரு இல்லைங்களா, அவர்கிட்ட கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணார்னா, காலையிலேருந்து காமிச்சிட்டு இருந்த அந்த தீபாராதனை தட்டத்தில் இருக்கிற தீபத்தை எடுத்து நம்ம வாங்கிட்டு போன தட்டத்தில் வச்சு காமிச்சார். எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷங்க. போதும், பெருமாள் வந்து நம்ம கொடுத்ததை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டார், இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு அப்படியே ஒரு ஓரத்தில் நின்று சாமியை கும்பிட்டு திரும்ப கோயிலுக்குள்ளே இருக்கிற எல்லா சாமிகளையும் என்னால் முடிஞ்ச அளவு வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு ஒரே குறை என்னென்னா அப்பா இல்லாதது தான். அதாவது அப்பா இருந்து நம்ம போயிருந்தால் கோயிலுக்கு இன்னும் மன நிறைவாக இருந்திருக்கும். அது ஒன்று மட்டும் பெரிய சங்கடம். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்று விட்ட ரிலேட்டிவ், அதாவது எனக்கு அண்ணா அண்ணி ஆகுறாங்க. அண்ணிகள்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக பேசுனாங்க. வீடியோ எடுக்கும்போது உனக்கு நல்லா இதில் இன்ட்ரெஸ்டடாக, நல்லா எடு, நல்லா பண்ணு, இன்னும் பண்ணு அப்படின்னு என்கரேஜ் பண்ணாங்க. அப்போ தான் தெரிஞ்சது உண்மையான பெரியப்பா ம மருமகளுக, அதாவது அண்ணிக, அவங்கெல்லாம் கூட நம்மளை பார்க்குறாங்க, உதட்டளவில் பேசுகிறாங்க. இதே ஒழிய இந்த அளவுக்கு ஒரு மனப்பூர்வமாக நம்மக்கிட்ட பழக மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் அதை கூட கடவுள், நீ ஏன் அந்த குறையோடு இருக்கிற, உனக்கு நான் இருக்கேன், நான் வேணுங்கிற உன்னோட தேவைகளையெல்லாம் நான் பூர்த்தி பண்ணுறேன்னு கொடுத்த சொந்தங்கள் தான் நிறைஞ்சி இருக்கிறாங்க.